பாட்டி பாட்டி, உங்கள் பேரன் சதீஷ் வந்திருக்கான். முதியோர் இல்ல பொறுப்பாளர் சதீஷை அறிமுகப்படுத்தினார். ம் யாரு? பேரன் சதீஷ், அமெரிக்காவிலிருந்து. பேரனா? சதீஷா? சற்று நேரம் பேச்சே இல்லை. நிமிர்ந்த கண்களில் கொஞ்சம் ஈரம். சற்று நிதானித்து, எப்படி இருக்க சதீஷ்? என் கண்ணு ராசா, உங்கள் அப்பா எங்கே? நல்லா இருக்கேன் பாட்டி. அப்பா வரலை, என் கூட வரதா இருந்தார். அப்புறம் ஆஃபீஸில் ஒரு அவசர வேலை, நான் மட்டும்தான் பாட்டி இப்போ வந்தேன். ம் என்னப்பா? காது சரியாக கேட்கலப்பா. அப்பா வரல பாட்டி, நான் மட்டும்தான் வந்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து. இங்கே சேர்த்த பிறகு ஒரு தடவை வந்துட்டு போனான். எப்போ என் மகனை பார்ப்பேன்னு தோணுதுப்பா சதீஷு. தினம் உங்கள் அப்பா நினப்பு தான் சதீஷு. ராத்திரி தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த அம்மா முதியோர் இல்ல பொறுப்பாளர் கிட்ட தான் சொல்லுவேன் அடிக்கடி, என் பையனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுன்னு சொல்லி ஆறு மாதம் ஆகுது. அவங்களும் பத்து தடவைக்கு மேலே சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. வாய் குளறுதுப்பா, ரொம்ப பேச முடியலை. ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ நீ மட்டும் வந்து இருக்க. உங்கள் அம்மா எப்படி இருக்கா? தம்பி எப்படி இருக்கான்? மருமகளை பார்த்து அஞ்சு வருஷமாச்சு. கையை விரித்து காட்டியபடி, போன தடவை உங்கள் அப்பா மட்டும்தானே வந்து போனான். சரி, நீயாவது வந்தியா இப்போ? இந்த பாட்டியை பார்க்க. இன்னும் ஒரு வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன் பாட்டி. இங்கே தான் வேலை. இனி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை வந்து பார்த்துப்பேன் பாட்டி. அப்படியா சதீஷ், இங்கேயே வேலை? ரொம்ப சந்தோஷம்பா. பாட்டியின் கண்களில் ஒளி, வாயில் எச்சை, கண்ணில் கடல் பொங்கிய நிலை. இரண்டு நிமிடம் அப்படியே இருந்தாள் ரமணி பாட்டி. பிறகு வாயை துடைத்து கொண்டே, மகராசா, அது போதும், அது போதும் எனக்கு. பொக்கை வாய் திறந்து குழந்தையை போல் சிரித்தாள். பத்து நிமிடம் இருந்துவிட்டு, சரி வரட்டுமா பாட்டி என்றான் சதீஷ். என்னப்பா அதுக்குள்ளே போகிறேங்கிற? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. சாயங்காலம் போயேன், கொஞ்சம் உன் கூட பேசிகிட்டு இருக்கேனே. அடுத்த வாரம்தான் வருவேனே பாட்டி. அது இருக்கட்டும், இப்போ இருப்பா. சதீஷ் கையை பிடித்து உட்கார வைத்தாள் ரமணி பாட்டி. உங்கள் அப்பா சின்ன வயசில் அப்படி பாசமாக இருப்பான். அம்மா அம்மான்னு வேலை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வருவான். நான் செய்கிற அச்சு முறுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் அதையே தான் கேட்பான். அதை இன்னும் மறக்க முடியல. அப்புறம் ஸ்கூல், காலேஜ், வேலை, கல்யாணம்னு பிஸி ஆகிட்டான். கல்யாணம் வரைக்கும் தினம் தினம் ஃபோன் பண்ணுவான்.
இப்போ என் கூட பேச நேரமே இல்லை அவனுக்கு. நீ அப்பா மாதிரி செய்யாதப்பா. அம்மா அப்பா கிட்ட உன் பாசம் குறையவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி பேசிடணும். என்ன சதீஷ், எப்பவும் அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். உங்களுக்காக தான் அவன் இப்படி ஓடிட்டு இருக்கான். சதீஷ் பெருமூச்சு விட்டான். நானும் உங்கள் தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து பார்த்து பார்த்து அந்த வீடு கட்டினோம். உங்கள் தாத்தா பையனுக்கு வேணும் பேரனுக்கு வேணும்னு அந்த வீட்டை கனவு வீடாக கட்டினார். அங்கே இப்போ யாருமே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த ஹோமில் இருக்கிறவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க செய்கிற உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. பெத்த தாயை கவனிப்பது போல் பார்த்துக்கிறாங்க. இவங்க தான் இப்போ எல்லாம் எனக்கு. சதீஷ் முகத்தில் ஈ ஆடவில்லை. அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்திற்கு எழுதி வச்சிடலாம்னு நினைப்பு வந்துட்டே இருக்குப்பா. என்ன மாதிரி அனாதைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமே. என்ன சொல்கிற சதீஷ்? எல்லாமே வெறுத்து போச்சு. ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தமே இல்லாத வாழ்க்கையாக ஆயிடுச்சு. எண்பது வயசில் உங்கள் அப்பாவும் இப்படி தான் நினைப்பான். இப்போ புரியுது அவனுக்கு. அப்பாவுக்கு புரியும் பாட்டி. அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். நான் உயிரோடு இருக்கும் வரை தானே வரப்போகிறேன். கவலைப்படாதீங்க பாட்டி. சீக்கிரம் அப்பாவை வர சொல்கிறேன். சரிப்பா சதீஷ். உங்கள் அப்பா ஃபோட்டோ இருக்கா காட்டேன். இப்போ எப்படி இருக்கான்? ஃபோட்டோவிலையாவது பார்க்குறேன். சதீஷ் கைபேசியில் இருந்து காண்பித்தான். என்ன முகத்தில் சுருக்கம் வந்துடுச்சு, முடி கொஞ்சம் வெளுத்து இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. அவன் கல்யாண முகம் மட்டும்தான் எப்பவும் ஞாபகம். அதுவரை தானே என்னோடு இருந்தான். கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான். அந்த முகமும் அந்த பத்து வயது முகமே எப்பவும் வந்து போகுது. அவன் முகத்தை பார்க்க தான் இந்த உசுறு ஊசலாட்டிக்கிட்டு இருக்கு சதீஷுக்கு. சீக்கிரம் வருவார் பாட்டி, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, அஞ்சு மணி ஆச்சு, நான் கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வரேன் பாட்டி. கிளம்புறியா சதீஷ்? சரி போயிட்டு அடுத்த வாரம் வா. எழுந்திருக்க முயன்றான். ரமணி பாட்டி முடியவில்லை. சதீஷ் கையை பிடித்து பொக்கை வாயை சிரிக்க, அடுத்த வாரம் வா, உங்கள் அப்பாவை ஃபோன் போட்டு வர சொல்லு. சரி பாட்டி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க சதீஷ் வந்தான். முதியோர் இல்லம் சற்று வித்தியாசமாகப்பட்டிருந்தது.
ஆங்காங்கே ஒரே கூட்டம். சதீஷுக்கு ஒன்றும் புரியவில்லை. பாட்டி அறைக்குள் நுழைந்தான். அந்த பொறுப்பாளர் அம்மா சதீஷை பார்த்தவுடன் கண் கலங்கினார். இப்போதான்ப்பா பத்து நிமிஷம் ஆச்சு. திடீரென மூச்சு திணறுச்சு. ஏதோ சொல்ல வந்தாங்க, முடியல. ஐந்து நிமிடத்தில் எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா. இப்போ தான் உனக்கு ஃபோன் போட்டேன். ஒரே பிஸியாக இருந்தது. உங்கள் அப்பாவுக்கு இப்போ தான் சொன்னேன். இப்போது என்னப்பா பண்ணுறது? உங்கள் அப்பா அம்மாவால் உடனே வர முடியுமா? உயிரோடு இருக்கும்போதே உங்கள் அப்பாவை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரல. இப்போ கேட்டு சொல்லுப்பா, இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கேயே முடிச்சு விடுவோம். பேரன் நீ இருக்க, புள்ளி மட்டும் வைப்பா. உன்னை பார்த்த சந்தோஷத்திலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல். ஒரு வாரமாக அவங்க முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். சதீஷ் வெறுமையாய் சிலையாய் நின்றிருந்தான். சதீஷ் தனக்குள், அப்பா செய்தது தவறு. வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம். எனக்கு இது ஒரு பாடம். உயிர் போன போது பாட்டியின் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். இது பெரிய பாவம். அனைவருக்கும் இது ஒரு பாடம். பாட்டியின் கடைசி ஆசைப்படி அந்த வீட்டை ரமணி பாட்டி முதியோர் இல்லமாக மாற்றுவதில் அவரின் ஆத்மா சாந்தி அடையும். சடலத்தை பார்க்க இனி அப்பா வந்து ஒரு பயனும் இல்லை. தனது இந்த முடிவோடு அந்த பொறுப்பாளர் அம்மாவை பார்த்தான் சதீஷ். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் உங்கள் அப்பா அம்மாவை இந்த மாதிரி விட்டுறாதீங்க. வயசானாலும் அவங்க உங்கள் அப்பா அம்மா தான். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணாதீங்க. நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.